இங்கே நீங்கள் கேட்டது போல ஐந்து முக்கிய பொருள்களை தானமாக தானம் கொடுத்தால் குடும்பத்திற்கு ஏற்படும் நன்மைகள் மற்றும் அதன் பின் கூடுதல் பரிந்துரைகள் புள்ளி விவரமாக வழங்கப்பட்டுள்ளன. முதலாவது தண்ணீர், நீர்பாட்டில் மட்டுகுடம் தானம். பசிப்பின் பயத்தை போக்கும், புண்ணியம் அதிகரிக்கும். இரண்டாவது வஸ்திரம், புது துணிகள் தானம். பரிகாரம், ஆசிர்வாதம், நிலைத்த குடும்ப அமைதி. மூன்றாவது தர்பை, குஷா வகைகள், வேள்வி பொருட்கள், வேத பூஜை பயன்கள் கிடைக்கும், ஆன்மீக வளர்ச்சி. நான்காவது பகவத்கீதை, ஆன்மீக நூல்கள் தானம். ஞான வளர்ச்சி, புத்திசாலித்தனம், பிள்ளைகளுக்கு நல்ல ஒழுக்கம் ஏற்படும். ஐந்தாவது நாட்டுப்பட்டி உணவுப் பொருட்கள், நெல்லு, பார், தேன், கடலை, உளுந்து, வம்ச வளம் பெருகும், இயற்கை மற்றும் தர்ம புண்ணியம். முடிவாக இந்த ஐந்து முக்கிய தானங்களும் கூட மேலே கூறிய பிற தானங்களும் குடும்பத்தில் செழிப்பு, மன அமைதி, தர்ம புண்ணியம் மற்றும் வாழ்க்கை தரம் உயர்வுக்கு வழிவகுக்கும். இவை அனைத்தும் செய்யும் போது பக்தியும் கருணையும் இருந்து செய்யணும் என்பது முக்கியம். இந்த மாதிரி மோர் வீடியோஸ் வேணும்னா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.